ஸ்ரீ காலஹஸ்தி என்ற பெயரை கேட்டவுடன் நமக்கு நினைவுக்கு வருவது ராகு கேது பரிகார பூஜை செய்யும் ஸ்தலம் என்பதுதான். திருமண தடை நீங்க தினந்தோறும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கு ராகு கேது பரிகார பூஜை செய்து வருகிறார்கள். பஞ்சபூதங்களில் வாயுவிற்காக கட்டப்பட்ட இத்திருத்தலம் ஐநூறு வருடங்களுக்கு மேல் பழமையானது. இதன் வரலாற்றை கேட்டால் இப்படியும் ஒரு பக்தி இருக்க முடியுமா என்கிற அளவிற்கு நம்மை வியப்பில் ஆழ்த்திவிடும். ஸ்ரீ காலஹஸ்தி என்ற பெயர் மூன்று பாகங்களால் ஆனது. ஸ்ரீ என்றால் சிலந்தி, கால என்றால் பாம்பு, ஹஸ்தி என்றால் யானை. சைவ ஸ்தலமான ஸ்ரீ காலஹஸ்தியில் சிவபெருமானை காலத்திநாதர் என்ற பெயரோடு ஞானப்பிரசன்னாம்பிகை தாயாரோட அருள் பாலிக்கிறார். பல நூறு ஆண்டுகளுக்கு முன் வனமாக இருந்த இந்த இடத்துல வாயுலிங்கமாக தோன்றிய சிவபெருமானை வழிபட சிலந்தி ஒன்று தினமும் வருமாம். மழையில் நனைந்த சிவபெருமானை கண்ட அந்த சிலந்தி தன்னுடைய உமிழ் நீரிலிருந்து உருவாகும் சிலந்தி வலையை பின்னி வைத்ததாம். பெரும் இடி ஒன்று இடித்ததில் அந்த வலை எரிந்து சாம்பலானது. சிலந்தியால் அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் இறந்து போனதாம். அதனால் அந்த சிலந்தியின் பக்தியை மெஞ்சிய சிவபெருமான் அதற்கு முக்தி கொடுத்தாராம். அதே அதேபோல் தினமும் நாகம் ஒன்று அந்த லிங்கத்தை ஆற தழுவி மாணிக்கங்களை கக்கி அர்ச்சனையாக சேர்ந்து வழிபடும். அதற்கு பின்னால் வரும் யானை ஒன்று தன் தும்பிக்கையால் நீரை வாரி இறைத்து அபிஷேகம் செய்யும். பின் மலர்களை பறித்து வந்து அர்ச்சனையும் சேர்ந்து வரும். இதனால் அந்த மாணிக்கங்கள் கீழே விழுந்து சிதறிவிடுவது உண்டு. தொடர்ந்து இதுபோல் நடந்து கொண்டிருக்க அந்த நாகத்திற்கு சந்தேகம் வந்தது. யானை இதுபோல் செய்வதை அந்த நாகம் ஒரு நாள் பார்த்துவிட்டது. உடனே கோபமூற்றும் நாகம் யானையின் தும்பிக்கையின் சென்றுவிட்டு மூச்சடைக்க சேர்ந்தது. சுவாசிக்க முடியாமல் அந்த யானை பாறையில் மோதி மோதி கடைசியில் இரண்டும் இறந்து போனது. இவர்களின் பக்தியை மெஞ்சிய சிவபெருமான் இவர்களுக்கும் முக்தியை கொடுத்தார் என்று தலபுராணம் எடுத்துரைக்கிறது. இந்த தலத்தில் வீற்றிருக்கும் காலத்திநாதர் உருவத்தில் கீழே இரண்டு தந்தங்களும் இடையில் பாம்பும் பின்புறம் சிலந்தியும் இருக்கும். அந்தணர் அந்தணர் ஒருவர் இந்த லிங்கத்தை பூஜித்து வந்ததாகவும் அதனை பார்த்து கொண்டிருந்த வேடன் ஒருவனுக்கு சிவனின் மேல் கொண்ட பக்தியால் பூஜை செய்ய அதிக ஆர்வம் ஏற்பட்டதாம். அந்தணர் வராத சமயத்தில் இந்த வேடன் தன் வேட்டையாடி வைத்திருந்த பன்றி இறைச்சியை சிவபெருமானுக்கு படைத்து வந்தானாம். ஒரு நாள் இதை அறிந்த அந்த அந்தணர் மிகப்பெரிய தவறு நடந்துவிட்டதாக எண்ணி வருந்தினார். அன்று இரவு அந்தணர் கனவில் வந்த சிவபெருமான் நாளை ஒளிந்து இருந்து இந்த இறைச்சியை வைப்பது யார் எனவும் அவருடைய பக்தியை பார் என்று கூறினாராம். அதன்படியே மறுநாள் ஒளிந்திருந்த அந்தணருக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. வழக்கம் போல் வேடன் வந்து இறைச்சியை படைத்து வழிபாடுகள் செய்தானாம். அப்போது சிவபெருமானின் ஒரு கண்ணிலிருந்து ரத்தம் பெருக்கெடுத்து ஊற்றியது. இதை கண்டு பதறிப்போன வேடன் எவ்வளவோ முயற்சித்தும் ரத்தம் நிற்க காரணத்தினால் தன்னுடைய ஒரு கண்ணை எடுத்து லிங்கத்துக்கு வைத்து விட்டான். உடனே ரத்தம் நின்றுவிட்டது. அடுத்ததாக மறு கண்ணில் இருந்தும் ரத்தம் பெருக்கெடுத்தது. அந்த வேடன் தன்னுடைய கால் கட்டை விரலால் ரத்தம் வழிவதை தடுக்க லிங்கத்தின் கண்களில் வைத்து இரண்டாவது கண்ணை அம்புகளால் தோண்டி எடுக்க முற்பட்ட போது சிவபெருமான் காட்சி கொடுத்து கண்ணப்ப நிகர கண்ணப்ப நிகர கண்ணப்ப நிகர என்று மூன்று முறை கூறினாராம். இதனை கண்டு நெகிழ்ந்து போனாராம் அந்தணர்.
பக்திக்கு மிஞ்சிய ஞானம் இல்லை என்பதை அவர் உணர்ந்தார். சைவ கடவுளான சிவபெருமான் இறைச்சியை வைத்து வழிபட்டாலும் தீவிர பக்தரான அந்த வேடனுடைய பக்தியை ஏற்ற காரணத்தினால் பிற்காலத்தில் அந்த வேடனுக்கும் இந்த இல்ல தலத்தில் இடம் கிடைத்தது. திண்ணனார் என்கிற அந்த வேடனின் பெயர் கண்ணப்பர் என்று புகழ்பெற்று இந்த கோவிலை அவரும் காண முடியும்.
శంకర శ్రీకాళహస్తీశ్వర స్వయంభూ హర హర నమ వాయులింగేశ్వర. పాతాళ గంగ స్వర్ణాన మెరసిన స్వర్ణముఖీ తీరం.